போன பதிவில் எனது செய்தித்தாள் சேகரிப்பு பற்றிய செய்தியை சொன்னேன். அண்மையில் வெளியிட்ட ஒரு மருத்துவத்தின் இரு பக்கங்கள் என்கின்ற இந்த புத்தகம் ஏறக்குறைய அறுநூறு பக்கங்கள் கொண்டது. அதிலே சுமார் இருநூறு பக்கங்கள் வெறும் செய்தித்தாள்களில் இருந்து மட்டும் சேகரிக்கப்பட்ட மருத்துவம் தொடர்பான செய்திகள் அடங்கியிருக்கிறது என்பது ஒரு செய்தியாக சொல்லுகிறேன். அதுபோல இந்த இசை மருத்துவத்தை பற்றி பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று வெளிவந்த டெக்கான் கிரானிக்கல் அப்படிங்கிற ஒரு ஆங்கில செய்தித்தாளில் வந்த செய்தி, இருபத்தி ஐந்து வயது உடைய ஒரு நபர் விபத்திலே சிக்கி நான்கு நாட்கள் கோமாவில் இருந்தார், நினைவற்று இருந்தார். அந்த நோயாளியை குணப்படுத்துவதற்காக எஸ் எம் அனில் என்ற நரம்பியல் மருத்துவர் மருந்துகளோடு இசை மருத்துவத்தையும் பயன்படுத்தினார். அதனால் அந்த கோமாவில் இருந்த இருபத்தி ஐந்து வயதுடைய நபர் விரைந்து நினைவுக்கு வந்தார் என்ற செய்தியை அந்த மருத்துவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த செய்தி டெக்கான் கிரானிக்கிலே வந்தது பதிமூணு ஆறு இரண்டாயிரத்து ஐந்து அன்று. அதே போல இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று ஹிந்து நாளிதழே வந்த ஒரு செய்தி, கிழக்கு ஸ்லோவாக்கியாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் பிறந்த குழந்தையின் காதில் மொசாரட், விவால்டி ஆகிய இவர்களுடைய சாஸ்திரிய இசையை கேட்குமாறு ஹியர்போன் வைத்து வைத்து விட்டார் ஒரு மருத்துவர். அந்த குழந்தை இயல்பான அறிவையும் இயல்பான ஆரோக்கியத்தையும் பெற்று நலமோடு வளர்ந்தன அந்த குழந்தைகள் என்கின்ற ஒரு ஆராய்ச்சி செய்தியை அந்த இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து ஆகிய ஹிந்து நாளிதழே வந்தது. அதே போல பதிமூணு பத்து இரண்டாயிரத்து ஐந்து ஹிந்து நாளில் வந்த ஒரு செய்தி, இசை மருத்துவர் டாக்டர் டி மைதிலி கருவுற்ற பெண்களுக்கு இசை நாலு மாதத்திலிருந்து கேட்டால் டெலிவரி முழுவதும் இயல்பாகிறது என்றும் குழந்தை உருவாவதில் சீராக வளர்கிறது என்றும் குறிப்பிட்டு ஒரு ராக ஆராய்ச்சியை செய்தார். இந்த அம்மையார் தான் அப்பல்லோ மருத்துவமனையில் இசை மருத்துவத்தை தொடங்கி நடத்தி வைத்தார் என்ற ஒரு செய்தியும் அறிகிறோம். இன்னொரு செய்தி, ஒரு வியக்கத்தக்க ஒரு செய்தி, ஆறு பத்து இரண்டாயிரத்தி ஐந்தில் வந்த டெக்கான் கிரானிக்கல் வந்த ஒரு செய்தி. வடக்கு சைனாவில் உள்ள விலங்ககத்தில் சிம்பன்சி என்ற ஒரு குரங்கு வகையை சார்ந்த ஒரு குரங்கு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே தன்னுடைய ஒரு துணையை இழந்து விட்டது. அது எப்படியோ போவோர் வருவோர்கள் புகைத்து போட்ட சிகரெட்டு துண்டுகளை வாயில் வைத்து பழகி சிகரெட்டு பிடிக்க ஆரம்பி அந்த பழக்கத்தை மேற்கொண்டு விட்டது. அதை கண்ட அந்த விலங்ககத்தார் தினமும் ஒரு பத்து சிகரெட்டு வரையில அந்த அந்த சிம்பன்சிக்கு கொடுத்து பழகிட்டாங்க. சில ஆண்டுகள் கழித்து அவருடைய ஒரு குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு மகவை பெற்று இழந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இரண்டாவது துணையை இழந்தது. இந்த இரண்டு இழப்புக்கு பிறகு அந்த அந்த சிம்பன்சி அதிகமாக சத்தம் போட்டு கூடுதலான சிகரெட்டை புகைக்க தொடங்கியது. அதை பார்த்து ஒருவன் அதனுடைய காதில ஒரு வாக்மேனை வச்சுட்டான். ஏறக்குறைய பதினாறு வருடங்கள் புகைப்பிடித்து பழக்கப்பட்டு அந்த அந்த சிம்பன்சி காலப்போக்கில் இசையை கேட்டு கேட்டு அந்த பழக்க பதினாறு வருட பழக்கத்தை நிறுத்தியது என்ற செய்தி இது ஆறு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று வெளிவந்த டெக்கான் கிரானிக்கல்ல வந்த செய்தி. இது மாதிரி பழைய செய்தித்தாள்களில் இசை மருத்துவத்தை பற்றி வந்திருக்கின்ற சில அரிய செய்திகள் எல்லாம் தொகுத்து நான் அந்த இசை மருத்துவம் என்ற பகுதியிலே வெளியிட்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் சன் டிவியில அந்த காலத்திலே பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு காலை எட்டே முக்கால் மணிக்கு சாதனை நாயகன் என்று ஒரு நிகழ்வை வெளியிட்டிருந்தார்கள் இரண்டாயிரத்தி நாலுல. அதுல ஒரு பதினேழு பதினாறு வயது பெண் வயலின் வாசித்து பல பேருடைய தூக்கமின்மையை போக்கினாள், அந்த நோயை போக்கினாள் என்ற ஒரு அரிய செய்தியோடு மனநலம் மாறுபட்ட அந்த மருத்துவமனைக்கு சென்று ஏறக்குறைய முப்பது பேருடைய மனத்தை மனநிலை மாறுதலை குணப்படுத்தினாள் என்ற செய்தியும் அந்த ரெண்டாயிரத்தி நாலு சன் டிவியில காலை எட்டே முக்கால் மணிக்கு நடந்த நிகழ்ச்சியிலே சாதனை நாயகன் என்ற தலைப்பிலே வந்த செய்தி. இது போல பல வியக்கத்தக்க செய்திகள் எல்லாம் இசையினாலே சாதிக்க முடியும் என்ற கருத்தை தொகுத்து இதை இனி வருகின்ற பகுதியில் தக்க ஒரு இசை வல்லுநரை வைத்துக் கொண்டு நான் விளக்கப் போகிறேன். அந்த இசையை இசை மூலமாக இசை மருத்துவத்தை விளக்கப் போகின்ற அந்த அம்மையார் பச்சையப்பன் கல்லூரியிலே எனது வணக்கத்துக்குரிய பேராசிரியராக விளங்கிய தாக்கு முருகேசன் என்கின்ற அந்த பேராசிரியருடைய இளைய மகள் தாமரை செல்வி என்று என்பது அந்த அம்மையாருடைய பெயர். இசையிலே இனிமையான ஒரு இடத்தை பெற்றவர், உயர்ந்த முறையா முறையாக பயின்றவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பள்ளியிலே ஆசிரியராக வேற பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் மூலமாக இந்த இசை குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட ராகம் குறிப்பிட்ட நோயை எப்படி போக்கும் என்ற செய்தியை இனி விளக்குவேன்.